தஞ்சையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து இந்திய எதிர்ப்பு நிகழ்ச்சியினுடைய இறுதி பொதுக்கூட்டம் நடந்த பொழுது அண்ணா பேசிக் கொண்டிருக்கிற பொழுதுதான் கலைஞர் வந்து சேர்ந்தார் மேடைக்கு. இங்கே செந்தில்குமார் எப்படி வந்தாரோ அப்படி வந்தார். அப்பொழுது அண்ணா அவர்கள், நான் இந்த இயக்கத்தின் வரலாற்றை தொடங்கி வைக்கிறேன், என் தம்பி கலைஞர் அதை தொடர்ந்து நிறைவேற்றுவார் என்று சொல்லிவிட்டு அடுத்த கூட்டம் மண்ணைக்கு புறப்பட்டு விட்டார். அண்ணா தொடங்கி வைத்தார். அன்றைய பேச்சில் சொன்னது போலவே கலைஞர் தொடர்ந்தார். பேச்சில் மட்டுமல்ல, கழகத்தை வளர்ப்பதிலும். அதுபோல் அண்ணாவை உருவாக்கிய பெரியார் அவர் விரும்பிய சிலை, நான் வைக்க வேண்டும் என்று விரும்புகின்ற சிலை ஒருவருக்குத்தான் என்று பெரியார் சொன்னார். அந்த சிலை கலைஞர் அவர்களுக்குத்தான். அந்த சிலை உருவான இடம், வைக்கப்பட்ட இடம் எங்கே? இதே சென்னையில், சென்னை அண்ணா சாலையில், அண்ணா சாலையில் வைக்கப்பட்ட அண்ணா நான் தொடங்குகிறேன், என் தம்பி தொடர்வார் என்று சொன்னாரே அந்த கலைஞருடைய சிலை. நான் விரும்புகின்ற ஒரே தலைவருடைய சிலை என்று பெரியார் சொன்னாரே அந்த கலைஞருடைய சிலை இப்பொழுது அண்ணா சாலையில் இல்லை. முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கடப்பாறையாலேயே குத்தி தகர்க்கப்பட்டது கலைஞருடைய சிலை. கலைஞரை பற்றி பேசுகிறோம், கலைஞர் மேல் பற்று வைத்திருக்கிறோம், கலைஞரால் நாடு பெற்ற நன்மைகள் இவை என்று பட்டியலிடுகின்றோம், அவற்றை சொல்லி பூரிக்கின்றோம். அதே நிலையில் இந்த சென்னை மாநகரிலே தான் கடப்பாறை கொண்டு உடைக்கப்பட்டது கலைஞருடைய சிலை. இன்றைக்கு அண்ணா அறிவாலயத்தில் இருப்பது என்பது வேறு. அண்ணா அறிவாலயத்தில் இருப்பது இன்றைய கலைஞர் சிலை. நான் சொல்லிக் கொண்டிருப்பது அண்ணா சாலையிலே இருந்த அண்ணா கலைஞருடைய சிலை. அந்த சிலையை ஒரு அரம்பன், ஒரு கொடியவன் கடப்பாறையை கொண்டு குத்துகின்ற காட்சி எல்லா பத்திரிகையிலும் வந்த பொழுது கூட அதை கலைஞர் எழுதினார். இந்த தம்பி என்னை நெஞ்சில் தான் குத்துகிறார், பல பேரை போல முதுகிலே குத்தவில்லை என்று எழுதினார். முதுகிலே குத்திய காயங்களோடு கண்ணீர் வடித்த கலைஞர் அவர்கள் தன்னுடைய சிலையை தகர்த்தாலும் நெஞ்சிலே குத்துகின்றானே என்று அதற்காக மகிழ்ச்சி அடைந்தார், நிறைவு பெற்றார். எதிரியை நேருக்கு நேர் நெஞ்சிலே குத்து, முதுகிலே குத்தி விடாதே. கலைஞரினுடைய வரலாறு நமக்கு சொல்லுகின்ற செய்திகள் ஏராளம். இந்த விழா நம்முடைய குடும்ப விழா. நம்மையெல்லாம் சாதி கடந்து, மதம் கடந்து, ஊர் கடந்து இணைத்திருப்பவர் தந்தை பெரியார். அவருக்கு நூத்தி நாற்பத்தி ஒன்றாம் பிறந்த நாள். இந்த காஞ்சி தந்தவர் அண்ணா.